மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா தூத்துக்குடியில் மதிமுகவினர் கொடியேற்றி பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கப்பட்டு முப்பத்தி ஓரு ஆண்டுகள் நிறைவு பெற்று முப்பத்தி இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா இன்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினரால் கோலாகலமாக தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாவட்டம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ரமேஷ் தலைமையில் தூத்துக்குடி பாலவிநாயகர் கோவில் தெருவில் உள்ள கட்சி அலுவலகத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொடிகள் பறக்கவிடப்பட்டு கொடிக்கம்பத்தில் மதிமுக கொடியேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி ஸ்மார்ட் சிட்டி அண்ணா பேருந்து நிலையம் முன்பு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு முப்பத்தி இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ வாழ்த்தியும் கட்சியின் முதன்மைச் செயலாளர் துரை வைகோவை வாழ்த்தியும் கோஷங்கள் எழுப்பினர். இந்த நிகழ்ச்சியில் ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர் விநாயகர் ரமேஷ், வடக்கு மாவட்ட அவைத்தலைவர் பேச்சிராஜ், தெற்கு மாவட்ட அவைத்தலைவர் ரஞ்சன் உள்ளிட்ட மதிமுகவினர் பலரும் கலந்து கொண்டனர்.
அண்ணன் விநாயகா ரமேஷ் அவர்கள் முன்னிலையில் கழகத்தின் மாவட்ட மாநில மாவட்ட இன்றைய தினம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முப்பத்தி இரண்டு ஆண்டு காலமாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற
வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, புரட்சி நாயகர் துரை வைகோ, புரட்சி நாயகர் துரை வைகோ, திராவிட செல்வர் துரை வைகோ, திராவிட செல்வர் துரை வைகோ, திராவிட செல்வர் துரை வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, புரட்சி புயல் வைகோ, தென்பாண்டி சிங்கம் வைகோ, தென்பாண்டி சிங்கம் வைகோ.
மக்கள் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, புரட்சி புயல் வைகோ, புரட்சி புயல் வைகோ, புரட்சி புயல் வைகோ, புரட்சி நாயகர் துரை வைகோ, புரட்சி நாயகர் துரை வைகோ, திராவிட செல்வர் துரை வைகோ, திராவிட செல்வர் துரை வைகோ, திராவிட செல்வர் துரை வைகோ. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட செல்வர் துரை வைகோ, திராவிட செல்வர் துரை வைகோ, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி புயல் வைகோ, புரட்சி நாயகர் துரை வைகோ, புரட்சி நாயகர் துரை வைகோ, திராவிட செல்வர் துரை வைகோ, திராவிட செல்வர் துரை வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ. புரட்சி
சும்மா பைக்ல வர்றவங்கள கொடுங்க நிப்பாட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.